கொடுத்து வியாபாரம் பண்றவங்க வைசியர்கள் அப்படின்னு. சூத்திரர்கள் கால்ல இருந்து பிறந்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா காலை அதிகமா பயன்படுத்தாதான் கடின உழைப்பு இருக்கும். ஒரு கனமான பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போனா கால் இல்லைன்னா முடியாது. கீழே ஒரு கனமான பொருளை இந்த டேபிள்ல இங்கிருந்து அங்க எடுத்துட்டு போனா கால் அதிகமா வலுவா இருக்கும். கால் இல்லாதவங்க முடியுமா? ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமா? அதனால இது காலை வச்சாங்க. இது வர்ணாசிரம கான்செப்ட். எதுக்கு சொல்ல வரேன்னா, 12 பாவத்தை வாழ்க்கை முறையோட இணைச்சு நம்ம பார்க்கும்போது இதுல இருந்து நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து என்னுடைய தொழில் சம்பந்தமான புக்ல இந்த கான்செப்ட் எழுதியிருப்பேன் நான். ஜாதகமும் தொழில் அமைப்புங்கிற புக்ல இந்த இது எழுதியிருப்பேன். Okay sir. அதனால இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு இந்த 12 பாவத்துல அகம் சார்ந்த பாவங்கள், புறம் சார்ந்த பாவங்கள் ரெண்டு அணி. அகம் சார்ந்த பாவங்கள் என்பது சென்டிமெண்ட் சம்பந்தமான விஷயங்களை குறிக்கக்கூடியது. புறம் சார்ந்த பாவங்கள் என்பது லாஜிக்கான விஷயங்களை சொல்லக்கூடியது. அதே மாதிரி அகம் சார்ந்த பாவங்கள் என்பது உணர்வு பூர்வமானது, உயிர்த்தன்மை வாய்ந்தது, இயற்கையானது, கடவுளால் உருவாக்கப்படக்கூடியது, இயல்பாக வரக்கூடியதெல்லாம் அகம் சார்ந்த விஷயத்துல வந்துடும். செயற்கையா வரக்கூடியதெல்லாம் புறம் சார்ந்த விஷயத்துல வந்துடும். ஓகேங்களா? அதனாலதான் என்ன பண்றோம், இந்த ரெண்டு பிரிவா பிரிச்சிடும். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட வீட்டுக்கு அந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய 1, 5, 9 என்ற பாவங்கள் ஒரே தன்மை வாய்ந்ததாகும். 4, 8, 12வது பாவங்கள் அந்த வீட்டிலிருந்து 4, 8, 12வது பாவங்கள் அந்த பாவத்துக்கு தீமை செய்யக்கூடிய பாவங்களாக வருகின்றன. இதை வச்சுட்டு நீங்க நிறைய காரங்களை உருவாக்கலாம். உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்ப மலட்டுத்தன்மை, இது எந்த பாவமா இருக்கு சார்? மலட்டுத்தன்மை, மலட்டுத்தன்மைங்கிறது 4. எப்படி சொன்னீங்க சார்? கரெக்டா? எப்ப சார்? காலைல சொன்னா மலட்டுத்தன்மை என்பது 4. ஏன்னா வந்து ஐந்தாவது வீடு குழந்தை பாக்கியம் சொல்றது, அதுக்கு 12வது வீடு 4 மலட்டுத்தன்மை. 4 மலட்டுத்தன்மை தான் அந்த ஐந்தாவது வீட்டை கெடுக்கக்கூடிய 4, 8, 12 இது எல்லாமே மலட்டுத்தன்மை தான். 4ங்கிறது 5க்கு 12வது பாவமா போயிருந்தாலும் அது அதிகமான தன்மை கொண்டது. Okay sir. இப்போ அதாவது இப்போ திடப்பொருள்கள் சொல்றோம் இல்லையா, திரவ பொருள்கள் எந்த பாவம் சார்? 3ஆம் பாவம்.
நரம்பு மண்டலம், ரத்தம்லாம்
ஏன் அப்படின்னா இங்க திடப்பொருள்கள் அப்படிங்கிறது 4வது பாவமா இருக்கு தவிர இதுக்கு 12வது பாவமான திரவ பொருள்கள் என்பது 3வது பாவம். நீங்க 3வது பாவத்துல காரணம் பாத்தீங்கன்னா பயணம்னு ஒண்ணு எழுதிருப்பேன். எழுதிருக்கீங்களா? 3வது வீட்டு பயணம்னு. ஒரு திரவ பொருள் ஒரு இடத்துல போடுங்க, என்ன ஆகும்? ஓட ஆரம்பிச்சிடும் இல்லையா? கால் இருக்கோ இல்லையா, ஓடுதா இல்லையா சார்? போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்கா நகர ஆரம்பிக்குது. ஆனா திடமான பொருள் ஒரு இடத்துல போடுங்க, ஓடுதா? அது அதே மாதிரி பாருங்க, கனமான பொருள் என்பது மூணாவது வீடுனா லேசான பொருள் பேப்பர் எந்த பாவம் சார்? பேப்பர் வந்து எந்த பாவமா இருக்கும்? மூணாம் பாவம். இப்ப பேப்பரை பாருங்க, அப்படி வைங்க, ஆடுது பாருங்க, நல்ல வேகமா போச்சுன்னா இந்த பேப்பர் அங்கிருந்து இங்க போயிடும். ஓகேங்களா? அப்ப பேப்பருங்கிறது மூணாவது பாவத்துல போட்டிருந்தேன் நானு, ஏன் போடல சார்? அங்க அங்க இடம் இல்லை, அதனால தான் போடல. ஆக்சுவலா கம்மியா தானே இருக்கு இடம் அங்க. எல்லாத்தையும் போட்டா இங்க பத்தாது இல்லையா? இந்த 12 பாவத்தையும் இங்க போடணும். இந்த விஷயத்தையும் சொல்லணும்னா ஒவ்வொரு பாவத்துக்கு ஒரு லைன் தான் பண்ண முடியாது, அதுக்கு மேல பண்ண முடியாது. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை நம்ம இந்த 12 12ன்னு பிரிக்கும் போது அதுல இருந்து நிறைய விஷயங்கள் எடுக்கலாம். உதாரணத்துக்கு பாருங்க, எதிர்மறையான சம்பவங்கள், எதிர்பாராத சம்பவங்கள் அப்படிங்கிறது எட்டாவது வீடு. அப்ப நேர்மறையான சம்பவங்கள் எந்த பாவம் சார்? ஏழாவது. ஓகே, நேர்மறையான சம்பவங்கள் என்பது ஏழாவது வீடு. அதே மாதிரி பாருங்க, ஆபத்துங்கிறது எட்டாவது வீடு. ஆபத்து இல்ல, ஒரு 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 இடத்துக்கு போனா ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தனியா போவோமா, யாருன்னா ஒருத்தர் அழைச்சிட்டு போவோமா? அழைச்சிட்டு போவோம் இல்லையா? சிங்கம் தனியா தான் போகணும்னாலும் கூட ஆபத்து வந்துன்னா சிங்கம் இன்னொரு சிங்கத்தை அழைச்சிட்டு தான் போகும். என்னங்க சார்? அப்போ இன்னொரு ஆளையும் அழைச்சிட்டு போறோம் இல்லையா? அப்போ ஒருவரை நம்மோடு இணைத்துக் கொள்ளுதல் எழுதி இருக்கணும் ஏழாவது வீட்டுக்கு. அப்போ ஒருவரை நம்மோடு இணைத்துக் கொள்ளுதல் அப்படிங்கிறது என்னன்னா ஆபத்தை தவிர்க்கலாம். ஓகே, ஆபத்தை தவிர்க்கலாங்கிறது ஒருவரை நம்மோடு இணைத்து செல்லுதல் என்பது ஆபத்தை தவிர்க்கக்கூடிய ஒரு நிலை. இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்திலையும் இப்ப வேலை இல்லை அப்படிங்கிறது எந்த பாவம் சார்? வேலை இல்லை, சும்மா இருத்தல் எந்த பாவமா இருக்கு சார்? என்ன சார்? ஐந்தாவது. அதுக்கப்புறம் சார் 12லாம் என்ன சார்? 12 நல்லா புரிஞ்சுங்க சார். வேலை இல்லை அப்படிங்கிறது முதல்ல வேலை இல்லைங்கிறது உங்களுக்கு புரியலன்னா வேலைங்கிறது எந்த பாவம்னு பாருங்க. வேலைங்கிறது 6. ஆறாவது வீட்டுக்கு எடுக்கிற பாவம் எது? 1 5 9. இது 3 பாவமும் வேலை இல்லாத பாவம் தான். நீங்க 1 5 9 பாவத்தை போய் நீங்க பாருங்க, வேலை உத்தியோகம் இதுக்கெல்லாம் எதிராக தான் இருக்கும். ஓகேங்களா? அப்ப ஐந்தாவது வீடு வேலை இல்லை. கடனை அடைத்தல் எந்த பாவம் சார்? கடனை அடைத்தல். அப்ப கடன் வாங்குறது எந்த பாவம்? கடனை வாங்குறது, கடனை அடைத்தல் உங்களுக்கு புரியலன்னா கடனை வாங்குறது எந்த பாவம்னு பாருங்க. அதுக்கு 12வது வீடு கடனை அடைத்தல், ஐந்தாவது வீடு. அதாவது என்னன்னா இந்த ஒற்றைப்படை பாவங்கள் என்பது நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய பாவமா இருக்கும் சார்.
இந்த ஒற்றைப்படை பாவங்கள் என்பது நமக்கு சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் தரக்கூடிய பாவமா இருக்கும். ஆனா அது ஒரு லெவலுக்கு மேல போகும்போது நம்ம பொருளாதார ரீதியா ஒரு வீழ்ச்சி வந்துடும். இரட்டைப்படை பாவங்கள் என்பது நம்ம உடலை வருத்தி கொஞ்சம் ஸ்ட்ரெயின் படுத்தி நம்ம பொருளாதாரத்தை உயர்த்துவதற்குண்டான பாவமா இருக்கும். அதனாலதான் இது என்ன சொல்றதுன்னா, இது மெட்டீரியல், இது நான் மெட்டீரியல் சொல்றோம். ஒற்றைப்படை பாவங்களை நான் மெட்டீரியல் சொல்றோம், இரட்டைப்படை பாவங்களை மெட்டீரியல் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? ஏன்னா இதுதான் மெயினா, அதாவது ஒற்றைப்படை பாவங்கள் நான் மெட்டீரியல் ஹவுஸ், இரட்டைப்படை பாவங்கள் மெட்டீரியல் ஹவுஸ் அப்படின்னு ரெண்டு பகுதியா பிரிச்சிடும். ஒரு கேள்வி வந்து மெட்டீரியல் சார்ந்த கேள்வியா இருந்தா அது ஒற்றைப்படை பாவத்தில் இருக்காது. இப்ப கடனை அடைத்தல் அப்படின்னும் போது என்ன ஆகுது? நமக்கு சந்தோஷம் கிடைக்குமா கிடைக்காதா? ஆனா கடன் அடைக்கும் போது பொருள் நம்ம கைவிட்டு போதா போலையா? பொருள் நம்ம கைவிட்டு போறது அப்படின்னாவே அது ஒத்தப்படை பாவமா தான் இருக்கும். பொருள் நம்ம கைவிட்டு போகுது அப்படின்னாவே அது ஒத்தைப்படை பாவமா தான் இருக்கும். ஏன் அந்த மாதிரி சார்? ஆக்சுவலா பொருள் என்பது இரட்டைப்படை பாவம். இந்த பொருள்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த ரெண்டாவது வீட்டுக்கு பொருள்னு ஒரு காரகம் இருக்கு. இந்த 2 6 10 அப்படிங்கிறது பொருள் அப்படிங்கிறதால பொருளை இழத்தல், பணத்தை கையிலிருந்து எடுத்து செலவு செய்தல் அப்படின்னாவே ஒற்றைப்படை பாவம் தான். பொருளை சேர்த்தல் அப்படிங்கிறது இரட்டைப்படை பாவம். அப்ப வீடு வாங்குதல்ங்கிறது எந்த பாவம் சார்? நாலாவது வீடு. வீட்டை விற்பனை செய்தல் எந்த பாவம் சார்? மூணாம் பாவம். ஓகே சார், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாவத்தோட இணைச்சு சொல்லும் போது உங்களுக்கு புரியும் சார். ஓகே சார், இப்ப முதல் ரூல் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு 1, 4, 8, 12 பாவங்கள் தீமையை தரும். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல வந்து 4, 8, 12 பாவத்துக்கு எந்த மாதிரி தீமையை தரும் அதையும் சொல்லிடுறேன் சார். இந்த 12வது வீடு என்பது ஒரு குறிப்பிட்ட பாவத்தை உடனடியாக துண்டிக்கக்கூடிய பாவமா இருக்கும். அந்த பாவத்தை செயல்படுத்தவே செயல்படுத்தாது. ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு 12வது பாவம் என்பது அந்த பாவத்தை 100% செயல்படுத்தாது அல்லது உடனடியாக துண்டிக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னு எக்ஸாம்பிள் சொல்றேன் சார். ஒரு குறிப்பிட்ட பாவத்தை செயல்படுத்த, நீங்க இங்க இருக்கீங்க, நீங்க இங்க போனோம் அப்படின்னா இங்க இருந்து நகராம அப்படியே இருத்தல் என்பது 12வது. எந்த ஒரு செயலையும் செய்யாம அப்படியே இருத்தல் 12வது. இந்த இலக்கு நோக்கி நகராம ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு 12வது வீடு, அந்த பாவத்துடைய செயலை கொஞ்சம் கூட செய்யாமல் இருத்தல் என்பது 12வது வீடு. எட்டாவது வீடுங்கிறது என்னன்னா இப்படி போவாம இப்படி போறது. இந்த ஒரு பழமொழி சொல்லுவோம் இல்லையா, ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை அப்படின்னு.
இது கேள்விப்பட்டீங்களா சார்? ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை அப்படின்னு கேள்விப்பட்டது இல்லையா? நான் சின்ன புரியுற மாதிரி சொல்றேன். நான் ஒரு 22 வருஷத்துக்கு முன்னாடி சென்னைக்கு வரும்போது ஒரு மெக்கானிக்கல் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன்.